வணக்கம் வணக்கம் உறவுகளே, நான் ungalramm. நான் நல்லா இருக்கேன், நீங்கள்லாம் வேறு லெவலாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், இது யாழ்பாணம் ஸ்டேஷன், railway station. இப்போ நான் கொழும்பு யாழ்ப்பாணம் ஸ்டேஷனில் நிற்கிறேன். ஸ்டேஷன் வந்து நல்ல க்ளீனாக நல்லா சூப்பராக எடுத்திருக்காங்க. நல்லா இருக்குது, நல்லா வச்சுருக்காங்க, நல்ல க்ளீனாக இருக்குது ஸ்டேஷனு. பார்த்தீங்கன்னா பாருங்கள், எவ்வளோ ஒரு அற்புதம் பார்க்குறதுக்கு. நல்ல இயற்கை பனைமரம். ஸ்டேஷன் வந்து நல்ல க்ளீனாக இருக்குது, நல்ல க்ளீன், நைஸ் அண்ட் நல்ல க்ளீன். பாருங்க எவ்வளோ ஒரு ஸ்டேஷன். அங்கே வரைக்கும் ட்ரெயின் நிற்கும். ட்ரெயின் வந்து நல்லா பெரிய ட்ரெயின் தான் போகுது. பாருங்கள், ட்ரெயின் ஓரமாக பக்கத்தில் இருந்த தென்னை மரம் எல்லாமே இருக்குது. நல்லா பச்சை பச்சைன்னு இருக்குது. வணக்கம் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கோங்கண்ணா.
ஓகே, எப்படி யாழ்ப்பாணம் வந்து நிற்கிறேன்? யாழ்ப்பாணம் எப்படி இருக்குது?
யாழ்ப்பாணம்லாம் நல்லா இருக்குது. ம்.
எப்படி சொல்லுங்கள், ஸ்டேஷனை பற்றி கொஞ்சம் விரிவாக்கமாக சொல்லுங்கள். நான் வந்து யூடியூப்பில் வந்து போட்டு எல்லோரும் பார்க்கணும். யாழ்ப்பாணத்தை பற்றி ட்ரெயினில் வரத்துக்கு ஆளுங்களுக்கு ப்ரொமோட் பண்ணணும், அதை பற்றி சொல்லுங்கள்.
யாழ்ப்பாணத்தில் இப்போ வந்து புகையிரத சேவையை பயன்படுத்துகிற ஆட்களோட எண்ணிக்கை குறைஞ்ச மாதிரி இருக்குது.
ம்.
ஏன்னு சொன்னால் முதல்ல ஆரம்பத்தில் நிறைய சேவை கொடுத்துச்சுன்னு அதை சரியாக ஆட்கள் பயன்படுத்தாதால புகையிரத சேவை குறைக்கப்பட்டிருக்கு யாழ்ப்பாண பகுதிக்கு நான் நினைக்கிறேன் பொதுவாகவே.
ஓகே. ஆ ஆ சரி.
ஏனெண்டா காலை இன்றைக்கு கூட இந்த புகையிரத இந்த சேவை 10 மணி சேவைக்கு வந்திருக்கிற ஆட்கள் இவ்வளோ பேர் தான்.
ஆ
பார்த்தீங்கன்னா தெரியும், பெருசாக யாரும் அதை பயன்படுத்துகிற மாதிரி தெரியலை.
ஆமாம், பாருங்கள், உண்மைதான். ஆ
இன்னும் 30 நிமிஷம் இருக்குது.
ஆ
ஆனால் யாரும் இதை பெரிய அளவில் பயன்படுத்துறது இல்லை. அடுத்தது இந்த ஆன்லைனில் இந்த டிக்கெட்டை நீங்கள் போய் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா எந்த டிக்கெட்டுமே கிடைக்கிறது இல்லை.
அதான் சீட்டெல்லாம் எம்டியாக இருக்குது. ஆ ஆன்லைனில் காட்டுது.
ஃபுல்லாக புக்கிங் தான் காட்டுது. நீங்கள் இப்போ புகையிரத சேவை இலங்கையில் வலையில் போய் நீங்கள் தேடி பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே உங்களுக்கு டிக்கெட் கிடைக்காது.
சரி. ஆ ம்
அதுவும் ஒரு பிரச்சனை.
பிரச்சனை. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா பிளாட்ஃபார்மில் எம்டியாக இருக்குது.
எம்டியாக இருக்குது.
ம்
அப்போ இந்த ட்ரெயின் எங்கே ஃபில் ஆகுதுன்னு தெரியலை.
ம்
ஆனால் யாழ்ப்பாணத்துலேருந்து யாருமே பயணிக்கிற மாதிரி தெரியல. யாழ்ப்பாணம் மத்திய புகையிரத நிலையம்.
இதுதான் யாழ்ப்பாணத்தோட ஹெட்டு. இங்கே தான் கடைசி ஸ்டாப்.
இதான் மத்திய புகையிரத நிலையம்.
ஓகே.
கடைசி ஸ்டாப்பில் கடைசி வந்து காங்கேசந்துறை.
ஆ கடைசி காங்கேஸ்வரர்
இது மத்திய யாழ்ப்பாணம் மத்திய புகையிரத நிலையம்.
மத்திய புகையிரத நிலையம். ஓகே, இதுதான்.
இங்கே வந்து இவ்வளோ பேர் தான் இருக்குங்க இந்த ட்ரெயினுக்கு.
ஆ ஆமாம், பாருங்கள், எல்லாம் எம்டியாக தான் இருக்குது சீட்டு. அப்போ இதுலேயும் ஏன்னா ஆளுங்களுக்கும் தெரியாது தானே, ட்ரெயின் பயமா என்னன்னு யோசிப்பாங்க.
ட்ரெயினில் ஒரு பயம் இல்லை.
ஆ
நீங்கள் வந்து பஸ்ஸை பயன்படுத்தி பழக்கப்பட்டுட்டீங்க. உங்களுக்கு ட்ரெயின் தான் மிகவும் பாதுகாப்பான ஒரு மிக மிக பாதுகாப்பான ஒரு போக்குவரத்துண்டா ட்ரெயின் தான். நீங்கள் இந்த பஸ்ஸுகளை யூஸ் பண்ணி பழகிட்டீங்க.
ஆ ட்ரெயின் தான் நல்லா
அந்த பஸ் வந்து உங்களோட உயிருக்கு உத்தரவாதம் இல்லாத ஒரு பயணம்.
ம் ஆ பஸ்ஸில் போனோன்னா
எங்கே எந்த எவ்வளோ இதெல்லாம் பண்ணி போவாங்க.
ஆ ஆ ஆ பஸ்ஸில்
அதை விட அந்த பஸ்ஸில் ஏறிட்டீங்கன்னா அந்த பஸ் ஓட்டுநர் சொல்கிறது தான் கேட்கணும்.
ஓட்டுன்னு சொல்கிறோம், கேட்கணும் பஸ்ஸில்.
கேட்கணும். நீங்கள் உங்கள் மாதிரி இல்லை. இது ட்ரெயின் உங்களுக்கு நல்ல ஃப்ரீடம் இருக்கும். நீங்கள் வடிவாக ஏறி இருந்தோம்னா அரசாங்கம் உங்களுக்கு உத்தரவாதம் கொடுக்குது பயணத்துக்கு.
ஆ ஓகே. ஆ
எப்பவும் நீங்கள் அரச போக்குவரத்தை பயன்படுத்தணும்.
ஆமாம்,
எப்போவும் நீங்கள் அரச போக்குவரத்தை பயன்படுத்தினா தான் அரசாங்கம் உங்களுக்கு மேலதிக சேவையை கொடுக்கல. நீங்கள் பாவிக்காமல் விட்டதால தான் சேவை குறைக்கப்பட்டிருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
குறுக்கே என்ன அப்படி தானே, என்ன உண்மை தானேண்ணா?
நிச்சயமாக அப்படிதான்.
அப்போ இனி இந்த
சரியான சேவை அதை கொடுக்கணும்னு சொன்னால் லாபத்தில் அந்த சேவை நடந்தால் தான் கொடுக்கணும்.
அப்போ நீங்கள் அந்த சேவையை சரியாக பயன்படுத்தலைன்னா அவைக்கு இழப்பு வரும். இழப்பு வந்தால் சேவையை குறைக்க வேண்டி வரும். அந்த அடிப்படையிலாம் சேவை குறைக்கப்பட்டு கொண்டு இருக்குமென்று நினைக்கிறேன்.
ஆ ம் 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 ம். ஆனால் இப்போ இதை பார்த்தாலும் ஜனங்க நீ வரணும், வந்தால் தான் நல்லது. ஏன்னா ஸ்டேஷன் நல்லா இருக்குது.
லேட்டாக லேட்டாக இன்னும் பெருவினியோ தெரியல. இப்போ யாரும் பெருசாக இல்லை.
ஆ பெருசாக இல்லை, 20 பேர் தான் வந்திருக்காங்க.
ஒரு 20 பேருக்குள்ளான் இருக்குன்னு. 20 சீட் தான் ஃபுல்லாக இருக்குமென்னு நினைக்கிறேன் நான்.
ஆ ஆ ஆ.
தெரியல.
அதான் பாருங்கள், எல்லாமே எம்டியாக தான் இருக்குது. ஏன்னா எல்லோரும் வந்து வர்றதை யோசிக்கிறாங்க போல ட்ரெயினில் வர்றதுக்கு. பஸ்ஸை விட இதுதான் பெட்ரு.
அப்படி இல்லை, பஸ் அப்படி இல்லை நினைப்பு.
பஸ்ஸு வந்து ரொம்ப டேஞ்சரஸ் இது ரோடெல்லாம். ஆனால் ட்ரெயின் வந்து எந்த டேஞ்சரஸும் இல்லை. அவங்க பாருங்கள்.
அதை விட அந்த பஸ் ஓட்டுநர்கள் முக்கியமாக அந்த பஸ்ஸில் ஏறிட்டீங்கன்னா அந்த ஓட்டுநரும் நடத்துனரும் அவை தான் அங்கே ராஜா.
ஆ ஆ
நீங்கள் ஒன்றும் செய்யலை, அவ சொல்கிறத தான் கேட்கணும்.
ஆ ஆ ஒன்றும் செய்யலை
அவள் நிற்கிற இடத்துல நீங்கள் நிற்கும், போகிற இடத்துல அவன் போகும்.
ஆமாம்,
ஒரு அவசரம் வந்துடும் அதுக்கு சொல்லி கேட்கான ஏசியை போடுவீங்க, பாட்டை போடுவீங்க, குளற விடுவீங்க, அப்படியெல்லாம் இருக்காது.
அப்படியே இருக்காது ட்ரெயினில். ட்ரெயினில் அந்த இதுக்கு மட்டும் அந்த இது இல்லை.
அந்த முதலாவது வகுப்பு ரெண்டாவது வகுப்பு பாவிக்கும் போது உங்களுக்கு நல்ல சேவையாக இருக்கும்.
ஆ நல்ல சேவையாக இருக்கும்.
என்ன இப்போ பிரச்சனைன்னு சொன்னால் நீங்கள் ஆன்லைனில் புக் பண்ணுறேன்னு சொல்லுவாங்க, அதில் டிக்கெட் புக் பண்ண முடியாமல் இருக்குது.
ஆ ம் ம்
யார் வேணாலும் நீங்கள் இது பார்க்குறாங்க, ட்ரை பண்ணி பாருங்க. ஆன்லைனில்
ஆன்லைனில் டிக்கெட் புக் பண்ணால் கிடைக்கிறது இல்லை.
கிடைக்கிறீங்க
அப்போ ஏதோ சம்திங் ராங். என்னென்னு சொன்னால் இங்கெல்லாம் எம்டிஆரில் இருக்குது.
இல்லை, யாரோ இந்த டிக்கெட்டை பல்காக வாங்கி ஏதாவது செய்கிறாங்களா என்னன்னு தெரியல.
ஆ அங்கே என்ன செய்கிறாங்கன்னு தெரியல. அதுதான் போல இருக்கு. ஏன்னா பாருங்கள், பிளாட்ஃபார்ம் எம்டியாக இருக்குது. ஆனால் ட்ரெயின் வந்து நான் வரப்போ பார்த்தா நல்ல நீட்டாக தான் வச்சுருக்காங்க. ட்ரெயின் வந்து எந்த விதமான இதுவும் இல்லை. உள்ளுக்கு வந்து சாப்பாடு கொடுக்குறாங்க, எல்லாமே கொடுக்குறாங்க ட்ரெயினில். ஆனால் இப்போ நல்லா க்ளீனாக வச்சுருக்கீங்களா ஏர்போர்ட் இங்கே துஷந்தன்? இல்லை இல்லை, இங்கே நல்லா க்ளீனாக இருக்குண்ணே.
பராமரிப்பில் எந்த இதுவும் இல்லை. பாருங்க, இந்த போத்துகள் எல்லாத்தையும் மீள் சுழற்சி செய்கிறதுக்காண்டி ஒரு கேபினே வச்சுக்கணும்.
பராமரிப்பு நல்ல க்ளீனாக. ஆ நல்லா கேபினே வச்சுருக்காங்க. வாங்க, அப்படி நாங்கள் நடந்துட்டு அங்கே போய் காட்டுவோம் உங்கள்கிட்ட. அங்கே பாருங்கள், ஜனங்க இப்போ ஒருத்தவங்க ரெண்டு பேர் தான் வராங்க, ரொம்ப பேர் வரல. பரவாயில்ல, இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு இருக்காங்க.
மரங்களை பாருங்க, நல்லா செய்திருக்காங்க.
கொஞ்சம் வந்திருக்காங்க. அந்த மரங்கள் செடிகள் எல்லாமே நல்லா வச்சுருக்காங்க. இப்போ ஆளுங்க வந்துட்டு தான் இருக்காங்க, ஒன் பை ஒன்று வராங்க. பட் ஆனால் எதிர்பார்த்த அளவுக்கு கூட்டம் இல்லை. ஏன்னா இனி பஸ்ஸை போகிறத தவிர்க்குங்க, தவிர்த்துட்டு இனி வந்து நாங்கள் ட்ரெயினில் போகிறது தான் நாங்கள் முக்கியத்துவம் கொடுக்கணும். அது நல்லா.
இந்த ட்ரெயினில் போகிற ஆட்களை பார்த்தா நீங்கள் யார்?
ஆ ஆ
அரசாங்க உத்தியோகத்தர். அரசாங்க உத்தியோகத்தருக்கு அவைக்கு வந்து இலவச சேவை இருக்குது. 3 சேவை இலவசம் ஒரு வருஷத்துக்கு.
ஓ, வருஷத்துக்கு 3 தடவை. ஆஹா
அரசாங்க உத்தியோகத்தருக்கு வருஷத்துக்கு 3 சேவை இலவசமாக கொடுக்குறாங்க.
கொடு.
அந்த இலவச சேவையை பயன்படுத்துகிற அரசாங்க உத்தியோகத்தர் தான் இந்த சேவையில் போகிற மாதிரி இருக்குது.
ஆஹா போகிற மாதிரி இருக்குது. ஆஹா ஆ இப்போ
அடுத்தது பாதுகாப்பு படையை சேர்ந்தவர், போலீஸ் பிரிவை சேர்ந்தவர், வேறு இடங்கள் மாவட்டங்கள்லேருந்து வந்து வேலை செய்துட்டு போகிற ஆட்கள் அதை தான் கூட வந்து இதை பாவிக்கணும்.
ஆ ஆ ஆ அவங்க தான் கூட பாய்க்கிறாங்க. ஆ ஆ பெரிய பொண்ணு ட்ரெயினில் ஏற போகிறாங்க இப்போ ஏற்றுறதுக்கு பெட்டு இதெல்லாம்.
மற்றும்படி இந்த பாருங்க பெரிய பொதியெல்லாம் கொண்டு போயின்னு
இதை பார்த்தீங்கன்னா இங்கே கடையெல்லாம் இருக்குது பாருங்கள், ரெஸ்டாரண்ட் இருக்குது, ரெஸ்டாரண்ட் இருக்குது. இங்கே நல்லா நல்லா க்ளீனாக வச்சுருக்காங்க கடைகள்லாம். இங்கே பாருங்கள், இதை பற்றி இதை ஒரு போர்ட்டலில் ஒரு போகிறாங்க. இது என்ன
போத்தல் ரீசைக்கிள்.
போட்டல் ரீசைக்கிள் எம்டி போட்டில் பாருங்கள். யாரும் ஸ்டேஷனில் யாருமே ஒரு போத்தலும் எம்டியாக வீசுறதில்ல, குப்பையில் வீசுறதில்ல.
நீங்கள் குடிச்ச போத்தல் எங்க?
ஏன் சார் இந்த போட்டல்னால் அவங்களுக்கு எவ்வளோ ஒரு மிச்சம் பாருங்கள். எவ்வளோ க்ளீனாக வச்சுருக்காங்க எல்லா போட்டலும். ரீசைக்கிளை வச்சுட்டு இந்த ஸ்டேஷன் எந்த ஸ்டேஷன் போனாலும் இப்படி இருக்காது. யாழ்ப்பாணம் ஸ்டேஷனில் தான் இந்த மாதிரி போத்தல் வந்து யாரும் வீசுறதில்ல, அழகாக வச்சுருக்காங்க. இது நல்லது. ஏன்னா ரீசேல் பண்ணுவாங்க, அங்கங்கேயும் போத்தல் இல்லாமல் நல்லாயிருக்கும். அந்த மாதிரி வச்சுருக்காங்க. பாருங்கள், நல்லா இருக்குது ஸ்டேஷனு பார்க்கவே நல்ல ஸ்டேஷன், நல்லா சுத்தமாக இருக்குது. ரெஸ்டாரண்ட் இங்கே இருக்குது. வாங்க, கஃபேயும் இருக்குது. உள்ள கஃபேயில் போய் பார்ப்போம். நாங்கள் கஃபேக்கு போவோம். ஓ, இது வந்து my world. அது அந்த இதால் இறங்கி அங்கே போவாங்க. இதுதான் ரெஸ்டாரண்ட்டு. உள்ளுக்கு வந்து உள்ளுக்கு ரெஸ்டாரண்ட் வச்சுருக்காங்க. நல்லா நீட்டாக இருக்குது உள்ளுக்கு ரெஸ்டாரண்ட். பாருங்கள், நல்லா நீட்டாக வச்சுருக்காங்க. ரெஸ்டாரண்ட்டெல்லாம் ரொம்ப நீட், நல்லா வச்சுருக்காங்க, நல்லா இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக ட்ரெயினில் வர்றதுக்கு பாருங்கள். எப்போ நீங்கள் யாழ்ப்பாணம் வந்தாலும் ட்ரெயினில் வர்றது ரொம்ப நல்லது. நன்றி, வணக்கம்.